மாத்தறை வெலிகம ஹோட்டலில் துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்காகத்தான் உள்ளிட்ட குழுவுக்கு அப்போதைய கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் நெவில் டி சில்வாவே உத்தரவிட்டதாக அந்த பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் அன்ஸ்லம் டி சில்வா தெரிவித்தார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க நியமிக்கப்பட்ட பாராளுமன்ற விசாரணை குழுவின் முன் சாட்சியம் அளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரிக்க நியமிக்கப்பட்ட பாராளுமன்ற குழுவின் முன் நேற்று நான்காவது நாளாக முன்னிலையானார். அப்போது இருபத்தி நான்காவது சாட்சியாக பெயரிடப்பட்ட தற்போது இடைநீக்கம் செய்யப்பட்ட கொழும்பு குற்றப்பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் அன்ஸ்லம் டி சில்வாவிடம் குழு விசாரணைகளை மேற்கொண்ட போது ஹரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தக தொடர்பில் விசாரணை நடத்த உத்தரவு வந்ததா என்று மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக அன்ஸ்லம் டி சில்வா பின்வருமாறு கூறினார்.
டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று அப்போதைய கொழும்பு குற்றப்பிரிவின் பதில் பணிப்பாளர் நெவில் டிசில்வா அதிகாரிகள் குழுவுடன் வெலிகமவுக்கு வந்து செல்லுமாறு என்னை கேட்டார். பாதாள உலகத்துடன் தொடர்புடைய ஒரு குழுவிற்கு அங்குள்ள ஒரு ஹோட்டலில் ஒரு விருந்து இருப்பதாகவும் அந்த இடத்திற்கு சென்று சுவரிலும் ஹோட்டலின் பெயர் பொறிக்கப்பட்ட பலகையிலும் சுட வேண்டும் என்று கூறினார். அந்த நோக்கத்திற்காக வெளியே சென்ற குழுவின் தலைவராக நான் செயற்பட்டேன். துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சம் முன்னோக்கி நகர்ந்தோம். நாங்கள் முன்னோக்கி செல்லும் போது மற்றொரு துப்பாக்கி சத்தம் கேட்டது. பின்னர் எங்களுடன் வந்த உப்புல் என்ற அதிகாரி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி வீழ்ந்து கிடந்தார். என்னுடன் இருந்தவர்களிடம் சீக்கிரம் புறப்படுங்கள் என்று சொன்னேன். அங்கு ஒரு பேருந்தில் சுமார் இருபது விசேட அதிரடி படையினர் இருந்தனர். அவர்களின் பேருந்து தாமதமாக புறப்பட்டதால் நாங்கள் இன்று உயிருடன் இருக்கிறோம். இல்லையெனில் உப்புலுடன் சேர்ந்து நாங்களும் இறந்திருப்போம். நெவில் டிசில்வா எங்களிடம் பொய் சொன்னார். வெலிகம போலீஸ் நிலையங்களுக்கு அறிவித்துவிட்டே நாங்கள் துப்பாக்கிச்சூடு நடத்த போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் எங்களிடம் குறிப்பிட்டார்.
தேசபந்து இதை பற்றி உங்களிடம் கேட்டாரா என்று மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் கேட்டார். இல்லை என அன்ஸ்லம் டி சில்வா பதிலளித்தார். பின்னர் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் பிரேத பரிசோதனை நடத்திய சந்தர்ப்பத்தில் அல்லது குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடத்திய ஆரம்ப கட்ட விசாரணையின் போது மூன்றாம் தரப்பினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக குறிப்பிட்டீர்கள், இந்த கதையை உருவாக்கியது யார் என்று கேட்டார்.
சம்பவத்திற்கு பிறகு நெவில் டி சில்வா வெலிகமவுக்கு வந்தார். இது போன்ற ஒரு கதையை சொன்னால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்று அவர் கூறினார். அதன்படி இந்த கதையை நாங்கள் நீதிமன்றத்திற்கு சொல்வோம் என்ற கூட்டு நிலைப்பாட்டிற்கு வந்தோம். எனவே நாங்கள் அந்த கதையை அப்படியே சொன்னோம். மரண விசாரணையின் போதிலும் நீதவான் நீதிமன்றத்திலும் முதல் முறையாக வாக்குமூலம் அளிக்கும் போது நாங்கள் ஒரு ஜோடிக்கப்பட்ட கதையை சொன்னோம். இந்த பிரச்சனை தொடரும் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். பின்னர் நான் குற்றவியல் விசாரணைக்கு சென்று உண்மை கதையை சொன்னேன் என்று அன்ஸ்லம் டிசில்வா குறிப்பிட்டார்.
பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சார்பாக ஆஜரான சட்டத்தரணி எஸ் வீரவிக்ரம சாட்சியிடம் விசாரணை நடத்த தொடங்கினார். வெலிகமவில் உள்ள ஹோட்டலில் துப்பாக்கிச்சூடு நடத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போது கூட ஒரு போலீஸ் அதிகாரியாக தண்டனை சட்டத்தின்படி எந்த ஒரு சொத்து மீதும் துப்பாக்கிச்சூடு நடத்த முடியாது என்பது உங்களுக்கு தெரியாதா?
நாங்கள் அதை அறிந்தே செய்தோம். நெவில் டி சில்வாவின் உத்தரவின் பேரில் இதை அறிந்தே செய்தோம் என்று பதிலளித்தார்.
சட்டவிரோத உத்தரவாக இருந்தும் அதை ஏன் போலீஸ் வாக்குமூல அறிக்கையில் எழுதப்படவில்லை என்று சட்டத்தரணி கேள்வி எழுப்பினார்.
மேலிடத்திலிருந்து வரும் அனைத்து தவறான உத்தரவுகளையும் நாம் நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனால் நாம் போலீஸ் உள்ளே இருந்தால் நமக்கு மேலே உள்ள அதிகாரிகள் சொல்வதை செய்ய வேண்டும். இல்லையெனில் போலீஸ் துறையில் நீடிக்க முடியாது என்று சாட்சி பதிலளித்தார்.
இது குறித்து நெவில் டி சில்வாவுக்கு மேலே உள்ள அதிகாரிகளிடம் ஏன் இது குறித்து தெரிவிக்கப்படவில்லை என்று கேட்டபோது சாட்சி, நான் அப்படி சொன்னாலும் எந்த பயனும் இல்லை, அதனால் தான் நான் அப்படி சொல்லவில்லை என்றார். உங்களுடன் சுடச் சென்ற எட்டு பேரில் ஒருவர் இறந்து விட்டார், ஆறு பேர் மட்டுமே இங்கே இருக்கிறீர்கள், மற்றவருக்கு என்ன ஆயிற்று? சட்டத்தரணியின் கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் கடந்த டிசம்பரில் வெளிநாடு சென்றதாக கூறினார். மேலும் அன்று வெலிகமவுக்கு சென்றபோது ஏன் இரண்டு போலி எண் தகடுகளை எடுத்து சென்றீர்கள் என்ற கேள்விக்கு பதிலளித்த சாட்சி,
நாங்கள் ஒரு போலீஸ் வாகனத்தில் சென்றோம். அந்த வாகன உரிமத் தகடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனவே நாங்கள் இரண்டு போலி வாகன உரிமத் தகடுகளை எடுத்து சென்றோம். உயர் அதிகாரிகள் எங்களுக்கு அளித்த முடிவுகளால் நான் வேலையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளேன். இன்று எனக்கு ஓய்வூதியம் கூட கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளது. ஏனைய அனைத்து அதிகாரிகளும் இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது போன்ற உத்தரவுகளை அமுல்படுத்துவதற்கு பதிலாக அவர்களை இடமாற்றம் செய்தால் நல்லது என குறிப்பிட்டார்.